Bismillah, Alhamdulillah, Assalatu wassalamu ala Rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. Alhamdulillah, நம்ம இது வரைக்கும் அரபு எழுத்துக்கள் இருபத்தி எட்டு, அதோட மஹ்ரஜ் என்ன, அது எங்கேருந்து எப்படி வருது, அதோட பண்புகள் எந்த பண்புகளோட உச்சரிக்கணும் அப்படின்றதெல்லாம் கற்றுக்கிட்டோம். இதை வந்து அனைவரும் பயிற்சி செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி நாம் படித்த அத்தனை எழுத்துக்களையும் அட்டவணைப்படுத்தி அதை எப்படி வாசிக்கிறது, மற்றவங்களுக்கு குழந்தைகளுக்கு எப்படி அதை சொல்லி கொடுக்குறது, அதோட அதா என்ன, மாடுலேஷன், ஸ்பெல்லிங், இதை பற்றி எல்லாம் இன்றைக்கி பார்த்துடலாம். நாம் இது வரைக்கும் பகுதி பகுதியாக எழுத்துக்களை படித்தோம். தொண்டை பகுதி எழுத்துக்கள், நாவின் பகுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகுதி பகுதியாக படித்தோம். ஆனால் இப்போது அதை அட்டவணைப்படுத்தி படிக்க போகிறோம். உலகளாவிய அளவில் இந்த வருஷப்படி தான் எழுத்துக்களை அட்டவணைப்படுத்துகிறாங்க. எப்படி தமிழில் காங்க சான்னு, காக்கு அப்புறம் ஙா தான் வரணும், ங்காக்கு அப்புறம் சா தான் வரணும்னு ஒரு சார்ட் இருக்கும். இங்கிலீஷில் ஏபிசின்னு ஏக்கு அப்புறம் பி தான் வரணும், பிக்கு அப்புறம் சி தான் வரணும்னு ஒரு சார்ட் இருக்கும். அதே மாதிரி அரபு எழுத்துக்கள்லையும் ஒரு சார்ட் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. அதுதான் இது. இதில் மேலே பிஸ்மில்லாவோட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பஸ்மலாவோட பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம். அடுத்து க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து அத்தர்சுல் அவ்வல், அதாவது பாடம் ஒன்று, தர்ஸ்னா பாடம், அவ்வல்னா ஒன்று. சிவப்பில் இருக்கிறது ஹுரூஃபுல் ஹிஜா இல் முஃப்ரத, அதாவது ஹுரூஃப்னா எழுத்துக்கள், ஹிஜா அப்படின்னா ஸ்பெல்லிங் பண்ணுறது, வாசிக்கிறது அப்படின்ற மாதிரி மீனிங்லலாம் வரும். அது முஃப்ரத் அப்படின்னா சிங்கிள், அதாவது ஒத் ஒற்றை ஒற்றை எழுத்துக்களாக இங்கே வந்து சார்ட் பண்ணியிருக்காங்க. அது படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒரு எழுத்து இருக்குது. அந்த எழுத்து வந்து கருப்பில் இருக்கிறது அந்த எழுத்தோட உருவம்னு வச்சுக்கலாம், வடிவம்னு வச்சுக்கலாம். சிவப்பில் இருக்கிறது அந்த எழுத்தோட பேரோட விரிவாக்கம். அதாவது இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபோட்டோ ஒட்டி கீழே வந்து பேர் எழுதுவோம்ல, பேருக்கு ஸ்பெல்லிங் எழுதுவோம் இல்லையா? தமிழ்லன்னா தமிழில் எழுதுவோம், இங்கிலீஷ்லனா இங்கிலீஷ் எழுதுவோம். அதே மாதிரி கருப்பில் இருக்கிறது ஃபோட்டோன்னு நினச்சிக்கோங்க, அந்த எழுத்தோட வடிவம். சிவப்பில் இருக்கிறது அந்த அந்த எழுத்தோட பேர் என்ன பேரோ அந்த பேரோட ஸ்பெல்லிங். அப்படி இருபத்தெட்டு பேரோட உருவமும் அவங்களோட பெயரோட ஸ்பெல்லிங்கும் இப்போ இங்கே சார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இவங்களெல்லாம் அட்டண்டன்ஸ் எடுக்கலாமா?
இவங்களை கூப்பிடுறதுக்குன்னு ஒரு அதா இருக்குது. அதாவது அதான்னா முறை, அதாவது இவங்களெல்லாம் கூப்பிடுறதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த புக்கை வாசிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. உலகளாவிய அளவில் அந்த அதாவை பின்பற்றி தான் எல்லாரும் வாசிப்பாங்க. ஒரே மாதிரி தான் வாசிப்பாங்க. நீங்கள் உலகளாவிய அளவில் நீங்கள் எந்த டீச்சர்கிட்ட இந்த புக்கில் இருந்து நீங்கள் தஜ்வீத் கற்றுக்கிட்டாலும் ஒரே மாதிரியான மாடுலேஷனில், ஒரே மாதிரியான அந்த அதால ராகத்தில், ராகம்னு வச்சுக்கலாம், அதை அப்படி தான் அதை சொல்லி கொடுப்பாங்க. உலகளாவிய அளவில் இதை இப்படித்தான் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஒழுக்கம் பின்பற்றப்பட்டு வருது. இது உலகளாவிய அளவில் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டும் இருக்குது. அல்லாஹ் தான் இந்த அதாவை பாதுகாக்கிறான். அதனால தான் இது பாதுகாக்கப்படுது. இன்றளவும் ஒரே மாதிரியாக பின்பற்றப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த புக்குக்குன்னு ஒரு அதான் வந்து கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையானதாகவும் ஒரு ஃபார்முலா மாதிரி கட்டமைக்கப்பட்டதாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு தவறுகள் நிகழ்ந்தால் அதை சுட்டி காட்டக்கூடியதாக கூட இந்த அதா இருக்கிறத நம்ம கவனிக்க முடியும். இன்னும் பல சிறப்புகள் இதுக்கு இருக்குது. கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது தான் இதோடைய அழகு என்னன்னு நமக்கு முழுசாக புரியும். இதோட அழகும் ஆழமும் நுணுக்கமும் புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நல்லா அதை சிறந்த முறையில் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் இது எல்லாம் நமக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். அந்த நுண்ணறிவை வல்ல ரஹ்மான் அல் லத்தீஃப் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். இந்த அதா வந்து இவ்வளோ அழகாக இவ்வளோ நுணுக்கமாக இருக்கிறதோடைய எசன்ஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர அளவீடு தான். இவ்வளோ நேரத்தில் எதை எப்படி சொல்லணும் அப்படின்னு ஒரு அளவீடு இருக்குது. ஒரு விரல் விடும் நேரம், ரெண்டு விரல் விடும் நேரம், நாலு விரல் விடும் நேரம், ஆறு விரல் விடும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு one count, two count, four count, six count அந்த மாதிரி கவுண்ட்ஸ் இருக்குது. இப்போ ஹ அலிஃபையும் ஹம்சாவையும் ஒரு விரல் விடுற நேரத்தில் நம்ம உச்சரிக்கணும். மற்ற எழுத்துக்களை எல்லாம் ரெண்டு விரல் விடுற நேரத்தில் உச்சரிக்கணும். அதாவது அலிஃபுக்கு எடுத்துக்கிற நேரத்தில் ரெண்டு மடங்கு நேரம் மற்ற எழுத்துக்கு கொடுக்கணும். இந்த அதாவுக்கு போய் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்களே அப்படின்னெல்லாம் சலிச்சுக்காதீங்க. இந்த அதா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற ஆளாக்கு உலக்கு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அல்லது ஒன் ஒன் கேஜி டூ கேஜின்னு நம்ம அளவு எடுப்போம்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு அளவீடு. ஒரு ஆளாக்கு அரிசி போட்டு நீங்கள் சோறு வடிக்கணுன்னா அதுக்கு ஒரு பாத்திரம் எடுப்பீங்க. அதுக்கு ஒரு செம்பு தண்ணி வச்சா போதும், இவ்வளோ உப்பு போட்டால் போதும்னு இருக்கும் இல்லையா? இதே வந்து நீங்கள் ஒரு கிலோ அரிசி வடிக்கணுன்னா அதுக்கு வேறு ஒரு பாத்திரம் எடுப்பீங்க, வேறு அளவில் தண்ணி வைப்பீங்க, வேறு அளவில் உப்பு போடுவீங்க இல்லையா? ஸோ இது மாதிரி வந்து இது இதுக்கு இவ்வளோ தான், இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. அந்த முறை தான் வந்து இந்த அதா. இது ஒரு அளவீடு, ஒரு படி மாதிரி, ஒரு கிலோ மாதிரி, நம்ம குரானை அழகுபடுத்துறதுக்கு இது ஒரு அளவீடு, இந்த அதா அப்படின்றது ஒரு அளவீடு. அதனால் இதை ரொம்ப இது ரொம்ப முக்கியம். இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வாசிக்கிறது போலவே சொல்லி பழகுங்க. இப்போதைக்கு பஸ்மலா, அந்த ஹெட்டிங்கு, அது எல்லாமே நாங்கள் எப்படி வாசிக்கிறோம் அப்படின்றத கவனித்து அது மாதிரியே நீங்கள் சொல்லி பழகுங்க. போக போக இதோடைய அந்த கவுண்டிங்ஸு, அந்த கண்ட்ரோல் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். எப்படி நம்ம ஃபஸ்ட்டு சமைக்கும்போது உப்பு போடுறது முன்ன பின்ன இருக்குமோ அதே மாதிரி நம்ம இப்போ கற்றுக்கிறம்போது அதோடைய அதோட அளவீடு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் போக போக எப்படி வந்து நம்ம உப்பு போடுறது சர்வசாதாரணமாக வருமோ அது மாதிரி இந்த அளவீடும் நமக்கு பழகிடும் இன்ஷா அல்லாஹ். சரி, நம்ம இப்போ வாசிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சுல் அவ்வல் ஹுரூஃபுல் ஹிஜாஇல் முஃப்ரத. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், ذال, ரா, ஜா, சீன், ஷீன், صاد, ضاد, طا, ظا, عين, غين, فا, قاف, كاف, لام, ميم, نون, واو, ها, همزة, يا, யா. இதில் அலிஃபும் ஹம்சாவும் மட்டும்தான் ஒன் கவுண்ட்டு. மற்ற எல்லா எழுத்துக்களும் ரெண்டு விரல் விடுற அளவுக்கு டைம், அதாவது ஒரே அளவில் இருக்கும். நீங்கள் ப சொல்கிற அதே அளவு டைம் தான் த சொல்கிறதுக்கும் இருக்கும், த சொல்கிற அதே அளவு டைம் தான் ய சொல்கிற வரைக்கும் இருக்கும், அலிஃபையும் ஹம்சாவையும் தவிர. இதில் கடைசியில் ய மட்டும் ரெண்டு முறை வந்திருக்கும். அது வந்து ரெண்டு வெவ்வேறு வடிவங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு மட்டும் கிடையாது. இது முதல் ய சொல்லும்போது நான் கண்டினியூ பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு அதால் அதை நம்ம சொல்லுவோம், அந்த மாடுலேஷனில் நம்ம சொல்லுவோம். ஆனால் கடைசி ய சொல்லும்போது நான் முடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு தொனியில் நம்ம வந்து அதை வந்து சொல்லுவோம். ரெண்டு யாவும் ரெண்டு கவுண்ட்டு தான் சொல்லியிருப்போம். அதாவது நேர அளவில் வித்தியாசம் எதுவுமே இருக்காது, தொனி தான் வித்தியாசப்படும். குரான் ஓதுறதுல இந்த தொனி வித்தியாசம் அழகுபடுத்துறதுல ஒரு பெரும் பகுதியை வகிக்குது. அதை புரிஞ்சுக்கிற முயற்சி செய்யணும். அல்லாட்ட நிறைய துவா செய்யணும் நம்ம.
நிறைய பயிற்சி செய்யணும், யாரோடையாவது சேர்ந்து படிக்கணும், டிஸ்கஸ் பண்ணி ஒருவருக்கு ஒருவர் சொல்லி காட்டி ஆசிரியர் சொல்வது போது இருக்குதா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணிக்கணும். அப்படி யாருமே சேர்ந்து படிக்க உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி மீண்டும் மீண்டும் நம்ம கேட்டு நம்ம டீச்சர் சொல்கிற மாதிரியே ஆசிரியர் சொல்கிற மாதிரியே இருக்குதா அப்படின்றத வந்து நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கணும். முயற்சியும் பயிற்சியும் தான் இதில் ரொம்ப முக்கியம். முயற்சி செய்பவர்களுக்கு அல்லாஹ் அர் ரஹ்மான் அல் வஹாப் பல பொக்கிஷங்களை திறந்து கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்பவர்களாகவும் பயிற்சி செய்பவர்களாகவும் குரானை அழகிய முறையில் ஓதக்கூடியவர்களாகவும் வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி வைப்பானாக. மறுபடியும் ஒரு தடவை பயிற்சி பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சுல் அவ்வல் ஹுரூஃபுல் ஹிஜாஇல் முஃப்ரத. அலிஃப் ப த ச ஜீம் ஹ خا دال ذال را زا سين شين صاد ضاد طا ظا عين غين فا قاف كاف لام ميم نون واو ها همزة يا يا. بسم الله الرحمن الرحيم. الدرس الأول حروف الهجاء المفردة. ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال را زا سين شين صاد ضاد طا ظا عين غين فا قاف كاف لام ميم نون واو ها همزة يا يا. எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتوب علينا إنك أنت التواب الرحيم. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.